காவியா, என்ன பழம்? என்னதுமா அது?
பொண்ணுக்காய்.
என்ன காய்?
பொண்ணு பாவை.
கிர்ணி பழமா?
சரியாப்பா.
எங்கேம்மா இப்போ எடுத்தீங்க?
எங்க?
எங்கே பறிச்சிங்க?
அங்கே.
செடியிலையா?
இல்லை.
உங்கள் வீட்டில் இருக்கா செடி?
அங்கே.
எங்கே?
இங்கே.
வெளியில் இருக்கா? இந்த பழம் பிடிக்குமா?
அங்கே.
ம்.
புரியும்.
எத்தனை பறிச்சிங்க?
ஒன்று.
ம். எத்தனை பழம் இருக்கு?
ஒன்று காலை.
ரெண்டு இருக்கா? யா யாருக்கு பழம்?
காயாக்கு. காயாக்கு.
காவியாக்கா?
ஆ.
ஆ, யாருக்கு?
காயாக்கு.
உனக்கு வேணுமா? கூடைக்குள்ள வச்சிட்டீங்க, கொண்டு போக போகிறீங்களா?
கொண்டு போர்.
ம்.
கொண்டு போரு.
சாப்பிட்லாமா அதை வெட்டி?
சாப்பிடும். கொண்டு போ.
பழத்தை தூக்கிட்டு எங்கே போகிற?
காய்.
கடைக்கா?
ஆ.
என்னம்மா வாங்குறதுக்கு?
போடு ஒத்தை.
இதை கொண்டு கொடுத்துட்டு மிட்டாய் வாங்க போகிறீங்களா?
கொண்டு
ஆ.
போல போல.
போலையா?
ஆ. போல.
ம். தூக்க முடியலையா பழத்தை? எல்லாத்தையும் பாய் சொல்லுங்க. மருதாணி வச்சிட்டியா?
கையை கழுத்த.
கழுவிட்டியா? சரி, பாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.